நம்ம கார் ஒரு ஓரமாவே போ. காவல்துறை ஐயா விட்டுருங்க. இந்த காரெல்லாம் எடுங்கப்பா. யாருப்பா அந்த காரு? முன்னாடி போற காரை விட்டுருங்க ஐயா. இப்படி கொஞ்சம். முதலாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இணை செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய மாடு. அண்ணே அப்படியே போ, குறைச்சே போ, குறைச்சே போ. அண்ணே அண்ணே யாரும் சொன்னாங்க, நான் சொல்லிக்கிறேன் டிரைவருக்கு, நீங்க யாரும் சொல்லாதீங்க, நீங்க பேசாம இருங்க. பந்தயம் பாக்குறவ. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கானாடு காட்டாங்குடி செல்லத்துரை தேவர் பூவந்தி ஞானபாண்டி அம்பலம். தற்பொழுது இரண்டாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா பெரு நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமநாத நினைவாக ஆர் என் பிரபுராமன். ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாற்றம். சாரதிகளை வலது பக்கம் கார் கிடக்கு கவனம். அந்த இனோவா காரை உள்ள வந்துங்க. இனோவா கார் கிடக்கு கோம்பை சத்தியண்ண கவனம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியில பதினாறு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. கட்டுக்குடி சேனா ராமுத்தேவர் ஐயா அவர்களின் நினைவாக நடத்தப்படுகிற முதலாவது ஆண்டு பந்தய விழாவில் பதினாறு வண்டிகள் பெரிய மாட்டில. மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? நீண்ட நெடிய போராட்டம். தெற்குப்பட்டி பிரேமா, கோம்பை சக்தியா, விராமதி மோகனா, நாட்டாளி சூர்யாவா, மாங்குடி இளையவர் வீரன் குமாரா, பதினெட்டாம் குடி இந்துவா? ஆனால் பறக்குது. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி, அகில இந்திய பவர் பிளாக் கட்சியினுடைய மாநில இணை செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி அடைக்கப்ப கோனார். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கானாட்டான்குடி செல்லத்துரை தேவர் பூவந்தி ஜானபாண்டி அம்பலம்.
நான்காவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் குலானந்தி பாலுத்தேவர் நினைவாக பழனிக்குமார். தற்பொழுது ஆறாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்லத்தேவர் அதிகரை வேங்கை சேர்வு நினைவாக ரெட்டின் தேவர். ஏழாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
போடுதா? ஷேர் பண்ணி விடுங்க அப்படியே. அதை அப்படியே இது ஆன் பண்ணிடுங்க.
மீண்டும் முதலாவதாக கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி.
ஆன் ஆன் பண்ணிடுங்க பாத்து.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இணை செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இணை இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய மார். தற்பொழுது மூன்றாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் செசமார் ஈஸ்வரன்.
போடா போடா.
கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன் சேதுபதி. நான்காவதாக கானாட்டான்குடி செல்லத்துரை தேவர் பூவந்தி தியானபாண்டி அம்பலம்.
வளர்த்து மாதிரி தான் அண்ணன்டாடா.
ஐந்தாவதாக விராமதி கரியல் நாயகி அடைக்கப்ப கோனார். ஆறாவதாக Kollanvayal Karuppaiya tea stall V S R Babu Thevar.
ஆ
ஆனால் பறக்குது பதினாறு வண்டிகள். இறக்க கவனம் சாரதிகள், இறக்கம் கவனம், இறக்கம் கவனம்.
ஏய் வெயிட் ஆகுதுடா. நல்லா வருது ரெண்டு.
முன்னாடி போற பைக்கு போய்கிட்டே இருக்கு.
ஓ சென்டரா வச்சுக்கோங்க, எடுத்துக்கோமா இதை.
அருமையான டிரைவரியா நம்ம டிரைவர் அப்படின்னு தான் ஓட்டுறாரு.
வேற
மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
சென்ட்ராய் சென்ட்ராய்.
எப்பா அவர் கேமரா அவர் ஒண்ணும் சொல்லாதியா. இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் Sathya Kattumavadi Senthuran travel S M R Eswaran.
ஏன் எனக்கு அது கத்துறது விடுவா. ஆ விடு விடு.
மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் Sathya Kattumavadi Senthuran travel S M R Eswaran. மூன்றாவதாக மதுரை மாவட்டம்
நிப்பா நிப்பாடியா.
ஏய் காரிமாட்டில் இறங்கி தலையை தலையை காட்டிக்கிட்டே இரு. சேர்ந்துரு. இறங்கி இறங்கி செத்த செத்த தலையை காட்டி காரிமாட்டு. போடா போடா முன்னாடி போடா. வரேன் வரேண்ணே வரேண்ணே வரேன் பறக்காய் போங்கண்ணே போங்கண்ணே.
நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாண்டகா விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கட்டுவாகன எஸ் எம் ஆர் ஈஸ்வரன் செந்தூரான் டிராவல். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி. அகில இந்திய பார்வர்ட் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய மார். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி அடைக்கப்ப போனார். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவதாக மதுரை மாவட்டம், நான்காவதாக சிவகங்கை மாவட்டம்.
முன்னாடி முன்னாடி வா.
கொடிக்கு ஐயாயிரம். மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டித்தேரி மோகு நீலகண்டன். இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. சைடுல ஒரு கார் வருது அண்ணே, பையன் வரணும், கார்காரனே விட்டுருங்க விட்டுருங்க, அவர் பாடி சைடுல போயிருங்க, கவனமா ஆறு அடிக்காம வாங்க. அது ரெண்டு பைக்கு கமிட்டி தான் போய் மறிங்க வேண்டாம். மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தன்.
என்னடா குதிரை மாதிரி
ம் கவு வீட்டு கிடக்காங்க.
ஏ எம் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் எஸ் எம் ஆர் ஈஸ்வரன். கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. அவரது இறக்கி இந்த கம்மாயில விடுங்க அவரை. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கோட்டனத்தாம்பட்டி மீசை ரவி. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் விழாவதி தையல் நாயகி அடைக்கப்ப கோனார். மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக கலியநகரி கட்டுமாவடி, மூன்றாவதாக கோட்டனத்தாம்பட்டி.
ஆ ஆ
ஒரு மாடா காட்டிட்டு தான் நான் அண்ணன்
ரெண்டு பேரும் தான் இருக்குது.
ஐம்பதாயிரத்தி ஒன்று சுழற் கோப்பை வெள்ளி ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஒன்று ஐநூறு ரூபாய் காலையில பத்து காலு எட்டு போகுதா மகாதேவனா ட்ரை பண்ணுங்க பிரபா. மூன்றாவதாக கோட்டனத்தாம்பட்டி. ஆனால் பறக்குது. கட்டுக்குடி ஐயா சேனா ராமத்தேவர் அவர்களின் முதலாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நடத்தப்படுகிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம் வந்து கொண்டிருக்கிறது. அப்பா பெரிய மாடு எங்க திருப்பணுமோ இடம் சொல்லுங்க டிரைவருக்கு. முன்னாடியே திருப்பணும், கொடிக்கு போக கூடாது. அந்த ரோட சொல்லுங்க அவர்கிட்ட, டிரைவர்கிட்ட ஒரு ஆள் சொல்லுங்கப்பா. பதினொரு கோட்டை விளக்குல நம்ம வண்டியை உள்ள விட்டுறணுமே அட்வான்ஸா போய். ஆ அப்ப போலாம், ரைட் சைடே போடி போய் பையன் உள்ள விட்டுதான் மாடு போனதுக்கு அப்புறம் திருப்பிக்கலாம். முத மாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக கலியநகரி கட்டுமாவடி, மூன்றாவதாக கோட்டனத்தாம்பட்டி. இந்த பையன் பொறுமையா பொறுமையா நிக்கிறது. மாடெல்லாம் போகுது, இன்னும் அர்ஜென்ட் இல்ல. போடு போடு பொறுமையா போடு, இன்னும் அர்ஜென்ட் இல்ல. அண்ணே மண்ணில் இறக்காத பதிவு தர.
ஆ மென்டலாக இருப்பாரு. ம் அண்ணன் சரியான கேமராமேன் இல்லை. தொலைச்சிட்டான கோழி. என்னடா பண்ணா?
ஊக்கத்தை பிடிச்சி நிப்பாட்டி விட்டான்டா.
அச்சா முன்னாடி போடா.
ஐயாயிரத்தி ஒண்ணு. தற்பொழுது ஐம்பதாயிரத்தி ஒன்றினை பெறப்போவது யார் என்று பார்ப்போம். செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வையாளர் நினைவாகவா? மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யாவா? சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் வேப்பங்குளமா? மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. நான்காவதாக அதிகரை வேங்கை சேர்வையா? தற்பொழுது நான்காவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர், அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதின் சேர்வை. முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி, மூன்றாவதாக கட்டுமாவடி கலியநகரி. எட்டிச்சேரி மோகுவா, தெற்குப்பட்டி பிரேமா, மகா மகாதேவனா. மூணு மாடு தனித்தனியா, ஒண்ணு மூணு தனியா வருது, நாலாவது மாடு தனியா வேப்பங்குளம் அதிகரை. பதினாறு வண்டியில மூணு மாடு தனியா வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக ஓட்டி வருகின்ற ஜாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன். மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் Sathya. Kattumavadi Senthuran travel S M R Eswaran. Car சைடுல கார் வருது, கவனம். முதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி, மூன்றாவதாக கலியநகரி கட்டுமாவடி. ஒரு கார் வர்றதை விட்டுருங்க, போயிடணும். மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி.
தெரியும் தம்பி.
ஓடியாப்பா. மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கட்டுமாவடி செந்தூரா டிராவல் எஸ் எம் ஆர் ஈஸ்வரன்.
மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி, மூன்றாவதாக கட்டுமாவடி கலியநகரி. பதினாறு வண்டியில மூணு மாடு தனியா, பார்வையாளர்கள் யாரும் போயிடாது.
வேணாம்.
அடுத்து முப்பத்தி மூணு வண்டி இருக்கு. சின்ன மாடு குதிரை வேற இருக்கு. அடுத்து எல்லாரும் காருக்குள்ள உட்காந்துக்கிறீங்க. மாடு வந்தா வெளியில வாங்க, மறுபடியும் போய் உள்ள உட்காந்துக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வையாளர் நினைவாக, இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி. போடு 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 போடு
எங்க
போடு. மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகார நினைவாக, இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி.
அண்ணா அண்ணன் லைவ் ஓடுதாங்க பாருங்க. லைவ் ஓடுதான் கேளு அண்ணன்ட்ட.
போட்டு கார் போட்டுமியா, கார் போட்டுமியா.
ஆ
மீசை ரவி அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி மாநில இளைஞரணி செயலாளர்.
அண்ணன்ட்ட கேளுற, அண்ணன்ட்ட
மூன்றாவதாக கலியநகரி
லைவ் ஓடுதான் கேளு.
மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
இப்போ ஓடுதாமே.
மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல். வணக்கம். தனுஷ் எல்லாம் வேற நிக்க சொல்லுப்பா. முதலாவது செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி, மூன்றாவதாக கலியநகரி. செல்வனேந்தலா கோட்டநத்தாம்பட்டியா கலியநகரி கட்டுமாவடியா எட்டிச்சேரி மோகுவா பிரேமா மகாதேவனா? மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக, இரண்டாவதாக அண்ணே கார் முன்னாடி வந்துருங்க. மாநில இளைஞரணி செயலாளர் ஜப்பானி முருகன். மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் எஸ் எம் ஆர் ஈஸ்வரன். பதினாறு வண்டியிலும் மூணு மாடு தனியா. கோட்டநத்தாம்பட்டியா செல்வனேந்தலா? ஆ ஆ போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, நில வேண்டாம். மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி, மூன்றாவதாக கட்டுமாவடி கலியநகரி. ஐம்பதாயிரத்தி ஒன்று சுழற் கோப்பை. புதுக்கோட்டை மாவட்டம் செல்வனேந்தலா, மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா? மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் எஸ் எம் ஆர் ஈஸ்வரன்.
மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகார நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீலகண்டன். இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன். கவனம்யா விட்டுறாங்க விட்டுறாங்க, மூணு மாடு வந்துட்டு பரிசு இருக்கு, மாடெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் முடியும் கோபிக்கிறாம வச்சுக்கோங்கய்யா. மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர்மகன் சத்யா கட்டுமாவடி செந்தூரான் டிராவல்.
பிடிச்சிருச்சுடா.
தம்பிலாம் யாரும் போயிடாதீங்க.
பிடிச்சிருச்சுடா.
அடுத்து சின்ன மாடு முப்பத்தி நாலு வண்டி இருக்கு. குதிரை இருக்கு. அப்புறம் வணக்கம். மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகார நினைவாக.
பிடிச்சிச்சா அது?
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கோட்டண
போ போ.
செயலாளர் சப்பானி முருகன். ரெண்டு மாடு தனியா. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் ஜெசமார் ஈஸ்வரன். மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி. மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் ஜப்பானி முருகன் அவர்களுடைய மாடு பேரியாளர்கள் கவனம். மூன்றாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் எஸ் எம் ஆர் ஈஸ்வரன் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி, மூன்றாவதாக கட்டுமாவடி கலியநகரி. மூணு மாடு பெரிய அண்ணே, அந்த கார் ரெண்டு இல்லை அண்ணே, பரிசு நாலு பரிசு இருக்குண்ணே. கமிட்டிக்கார் நீங்களே வரணும். மூணாவது மாடு பின்னாடி வாங்கினே, இல்ல முன்னாடி போறதுன்னா விட்டுருங்க. மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி கார் போட்டோம் மீசை ரவி. அண்ணே அண்ணே கார் வாங்கினே.
கார் போகணும் முன்னாடி. பதமாடு செல்வனேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி, மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் Sathya Kattumavadi Senthuran travels S M R Eswaran. மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக பதினாறு வண்டியில ரெண்டு மாடு தனியா. இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய மாடு. பதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. கார் போயிட்டே இருக்கட்டுமியா, போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, போட்டுமியா, போ போ இழுத்து போ, எழுதி வைக்கிட்ட மாடு கூட வருது. முத மாடு செல்வநேந்தல், இரண்டாவதாக கார் போ, கார் போ, கார் போ, கார் போ. முதமாடு செல்வநேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி. முதமாடு செல்வநேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி. முதமாடு செல்வநேந்தல், இரண்டாவதாக கோட்டநத்தாம்பட்டி.
போமாடா. ஆ கொண்டு வந்துட்டாங்க ஆளு. கத்திய பேரு.